காலத்தின் அருமையை உணர்த்தும் ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாம் வாங்க. காலத்தின் அருமையை யாரும் சரியாக புரிந்து கொள்வதில்லை. காலம் பொன் போன்றது என்று மட்டும் பேசிவிடுவோம். பள்ளியில் படிக்கும் காலத்திலேயே காலத்தின் அருமையை மாணவர்களுக்கு உணர்த்த வேண்டும். அதற்கு ஆசிரியர்களும் எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும். மாலை 6 மணிக்கு ஒரு பொதுக்கூட்டம் என்றால் மக்கள் 6 மணிக்கே கூடிவிடுவார்கள். குறைந்தது 300 பேர் என்று வைத்துக் கொள்ளலாம். பேச வேண்டிய நபர் 7 மணிக்கு வந்தால் அவர் வேண்டுமானால் ஒரு மணி நேரம் தாமதமாக வந்திருக்கலாம். ஆனால் அவரை நம்பி 6 மணிக்கே வந்து 300 பேரின் ஒரு மணி நேரத்தை அவர் வீணடித்து விட்டார். ஆக மொத்தம் அவர் வீணடித்த நேரம் 300 மணி நேரம். அதற்கு அவர் மீது வழக்கே பதிவு செய்யலாம். அடுத்து ஒரு கோடீஸ்வரனை மரணம் நெருங்கியது. யமன் பாசக்கயிற்றோடு வந்து நின்றான். சாக விரும்பாத கோடீஸ்வரன் யமனோடு பேரம் பேசினான். என் சொத்தில் மூன்றில் ஒரு பாகம் தருகிறேன். ஒரு மாதம் எனக்கு அவகாசம் கொடு என்றான். யமன் சம்மதிக்கவில்லை. சரி, என் சொத்தில் பாதியை தருகிறேன். ஒரு வார காலம் அவகாசம் கொடு என்றான். யமன் சம்மதிக்கவில்லை. கடைசியாக ஒரே ஒரு நிமிடம் கொடுங்கள். ஒரு கடிதம் எழுதிவிட்டு வருகிறேன் என்றார். யமன் சம்மதித்தார். கோடீஸ்வரன் கடிதம் எழுதினான். மனிதர்களே, உங்கள் வாழ்வின் நாட்களை வீணடிக்காதீர்கள். எனது பல கோடி ரூபாய் சொத்தை கொடுத்தாலும் ஒரு நாளை கூட என்னால் வாங்க முடியவில்லை. யமனிடம் கருணை பிச்சையாக ஒரு நிமிடம் கேட்டுத்தான் இந்த கடிதம் எழுதுகிறேன். காலத்தை மதிக்க கற்றுக் கொள்ளுங்கள். காலம் தான் பெருஞ்செல்வம் என்று எழுதினான். யாருக்காகவும் காலம் நிற்காது. காலம் தான் நம் கையில் இருக்கும் பெருஞ்செல்வம். வெற்றிக்கு வித்திட நினைப்பவர்கள் காலத்தின் அருமையை போற்றிட வேண்டும்.